malaikan selvam வந்து இந்த பேப்பர் ரவுடி இல்லை, அந்த பேப்பர்ல வர ரவுடி. அவர் அந்த இடத்துக்கு வந்தானாலே ரொம்பவே சைலண்டா ஆயிடும்.
படத்தில்
அது மட்டும் இல்ல, நார்த் இந்தியா வரைக்கும் பெரிய லிங்க் வந்து வச்சிருந்தாரு.
பட படத்தில் வந்த வசனம் இல்லை அது.
ஆமா, அந்த vetrimaaran படம் அந்த பொல்லாதவன் இருக்கு, அந்த கேரக்டர் வந்து இவரோட இவரோட கதையை தான் அந்த கேரக்டர் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்கன்னு வந்து சொல்லுவாங்க.
இல்லை, அவன் ஆள் கொஞ்சம் பிரில்லியண்ட்டு, அதனால் அந்த வார்த்தையை பயன்படுத்திடலாம். எப்படின்னா, உங்களுக்கு போலீஸ் வந்து மாலைக்கண் செல்வத்தை தேடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அது யாரும் போலீஸ் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம், ம். ம், ம்.
இப்போது எல்லா போலீஸும் வந்து malaikan selvam மாதிரி தாதாக்கள் கூட தொடர்பில் இருப்பான்னு சொல்ல முடியாது.
ம், ம்.
சில பேர் இருப்பாங்க.
ம்.
எல்லா துறையிலும் வந்து ரெண்டு கழிசடைங்க இருக்க தான் செய்யும்.
ம், ம்.
நம்ம பத்திரிகை துறையிலையும் உண்டு, எல்லா துறையிலையும் உண்டு.
ம்.
இது ஒரு வெளிப்படையாக சொல்லி தான் ஆகணும் அதை.
ம், ம்.
அந்த மாதிரி யாருன்னா ரெண்டு பேர் வந்து சொல்லலைன்னா கூட சரி, மாலைக்கண் செல்வத்துக்கு அதை தாண்டி நெட்வொர்க் வச்சுருந்தாப்புல.
ம். ம், ம்.
அதனால் போலீஸ் வருதுன்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு கண்ணிலே மாட்டாப்புல.
ஓகே.
எல்லாம் கிளியர் பண்ணிட்டு மறுபடியும் நார்மலாக வந்து ஏரியாவில் சுற்ற உள்ள அந்த மாதிரிலாம் வந்து உண்டு.
ம், ம்.
ரெண்டாவது வந்து malaikan selvam வந்துட்டு ஒரு பைக் ஓட்டின்னு போயிட்டோ ஒரு காரில் போயிட்டோ யாரும் பார்த்ததே கிடையாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.